امين الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه اللهم إنا نسألك الصحة والعفة والأمانة وحسن الخلق ورضا بالقدر اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا أرحم الراحمين اللهم اكفنا بحلالك وأن حرامك وأغننا بفضلك أما سواك ربنا لا تزيق قلوبنا ربنا لا تزغ قلوبنا بعد اذ هديتنا وهب لنا من لدنك رحمه انك انت الوهاب ربنا لا تسلط علينا بذنوبنا من لا يرحمنا ولا يخافك فينا ربنا رب ارحمهما كما ربيانا صغارا ربنا تقبل منا دعاءنا ونداءنا يا رب العالمين யா லா கிருபையுள்ள நாயனே நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக யா ல்லா இவ்வுலகில் எங்களை ஈண்டெடுத்தார்கள் எங்களது பெற்றோர்கள் அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக யா லாய ரஹ்மானே நாங்கள் பாவப்பட்ட அடியார்கள் ரப்பே எங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக ரப்பே யா யா ரஹ்மானே நாங்கள் பாவங்களிலே முழுங்கி இருந்துட்டோம் ரப்பே யா ல்லா நல்ல வழி நல்ல செயல்கள் செய்யாமல் இருந்துட்டோம் ரப்பே யா ரஹ்மானே அதனால் எங்களுடைய கழிவுகள் எல்லாம் இருண்டு விட்டதே ரப்பே யா இரும்பு போல் ஆகிவிட்டதே ரப்பே யா மென்மை இழந்து நிற்கின்றதே ரப்பே யா ரஹ்மானே எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக யா ல்லா எங்கள் குடும்பத்தார்கள் உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னித்தல்வாயாக ரஹ்மானே உலகில் வாழ்கின்ற முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்களுடைய நம்முடைய சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்தல் வாயாக யாழ்லா நீயோ மகாபெரும் கிருபையால் என்றப்பே நீயோ மகாபெரும் மன்னிப்பார் என்றப்பே யாழ்லா எங்கள் பாவங்களையும் அனைத்தையும் மன்னித்தல் வாயாக யாழ்லா நாங்கள் செய்த பெரிய பாவங்களையும் நீ உன்னுடைய கிருபையால் மன்னித்தல் வாயாக யாழ்லா எங்களது மூதாதையர்கள் யாழ்லா கபருக்கு சென்றிருக்கின்றார்கள் ரப்பே யாழ்லா அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல் வாயாக யாழ்லா அவர் யார் யாரெல்லாம் கபர்களிடையே வேதனைப்பட்டு

யா ல்லா அவர்கள் எங்களுக்கு முன்னால் சென்றவர்கள் நாங்கள் பின்னால் வரக்கூட உங்கள் உன்னிடத்திலே வந்து சேர இருக்கின்றோம் ரப்பே யா அப்படிப்பட்ட அந்த தருணமான மரண மரணத்தினுடைய தருணத்தில் ரப்பே எங்களுடைய மரணத்தை நல்ல மரணமாக ஆக்கியல்வாய் ரப்பே யா எங்களுக்கு எங்களுடைய சக்கராத்துடைய வேதனையிலே சாக்கியல்வாய் ரப்பே யா எங்களுடைய சக்கராத்துடைய வேதனையிலே சாக்கி வைப்பாய் ரப்பே யா மலக்குள் மலக்கொல் மோத் வந்து வந்து நிற்கக்கூடிய அந்த நேரத்திலே ரப்பே யா

நபிமாக்கள் எங்கள் வாழ்நாளில் எவ்வளவோ முறையோ சொல்லி இருக்கின்றோம் ரப்பே யா நாங்கள் கேட்கின்ற அந்த கலிமா யா நாங்கள் கேட்கின்ற அந்த தருணம் யா அல்லா அந்த சக்கராத்துடைய தருணத்தில் யா அந்த களிமா வரக்கூடிய பாக்கியதை தருவாயாக ரப்பே யா அல்லாஹ் யா ரஹ்மானே எங்களுடைய இரவுகளை மிகவும் மென்மையாக வாங்க செய்கிறப்பே யா ல்லா இந்த சக்கராத்துடைய வேதனை எங்களால் தாங்க முடியாத யா ல்லா சக்கராத்துடைய வேதனை வேதனை எங்களுக்கு லேசாகி வைரப்பே யா லாய ரஹ்மானே மலக்குள் மூத்தை எங்களுக்கு நல்ல உருவத்தில் காமிக்க செய்கிறப்பே யா லாய ரஹ்மானே எங்களை நல்ல ஆன்மாக்களுடைய கூட்டத்தில் சேர்த்தருள் ரப்பே யா ல்லா சஹாபா கால்கள் நபிமார்களுடைய கூட்டத்தில் எங்களுடைய ஆன்மாவை சேர்த்தருள் ரப்பே யா ல்லா எழுப்பப்படும் பொழுதோ யா நபிமார்களும் சஹாபாக்களிடம் சாலிகன்களிடம் எழுப்பப்படக்கூடிய பாக்கியத்தை நாயனே எங்களை எல்லாம் அந்த ஆரடி கபரிலே யா அல்லாஹ் அந்த மண்ணறையிலே எங்களை போட்டு மூடுவார்களே ரப்பே யா அந்த இரு நிறைந்த ஆரடி குழியிலே யா அல்லாஹ் தனி திருப்பமே யா அல்லாஹ் யா லா உன்னுடைய ஹபீபு முஹம்மதுலா சல்லாஹூ அலி வசல்லம் அவர்களுடைய யா அவர்களின் பொருட்டால் எங்களது கபர்களை ஒளிமயமாக்கி அல்வாயாக ரப்பே யா யா ரஹ்மானே எங்களுக்கு துணியாக அவர்களை யாக்குவாயாக ரப்பே யா யார் ரஹ்மானே எங்களிடத்திலே மலக்குமார்கள் வந்து

பெற்றவர் யார் என்று கேட்டார் ரப்பே எங்கள் வாழ்நாளில் ஒரு முறை கூட நாங்கள் எங்கள் பெருமானாரை பார்த்ததில்லை ரப்பே யாரா கனவிலும் பார்த்ததில்லை நினைவிலும் பார்த்ததில்லை ரப்பே ஆனால் அந்த நேரத்தில் ரப்பே எந்த ஒரு திடுக்கமும் எந்த ஒரு பயமும் இன்றி எந்த ஒரு தடுமாட்டமும் இன்றி இவர்கள் தான் எங்களது தூதர் எங்களது எங்களது தலைவர் முகமது என்று உறக்க சொல்லக்கூடிய பாகியது தருவாயாக ரப்பே யாரா அந்த கபர்களிலே கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு நல்ல முறையில் பதிலளிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே யார் வேதனை செய்ய வேதனை செய்யப்படக்கூடிய ஆன்மாக்களாக எங்களது ஆன்மாக்களை ஆக்கி விடாதே ரப்பே யார் லா திடீர் மரணங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே யார் கிருபையுள்ள நாயனு யார் லா திடீர் மரணங்களுக்கு திடீர் மரணங்களை எங்களை ஆளாக்கி விடாதே ரப்பே யார் லா யா ரஹ்மானே நல்ல சாதிகன்களான சாதிகன்களே சாதிகன்களை மரணிப்பார்கள் அவ் அந்த மரணத்தை எங்களுக்கு அந்த தல்வாய் ரப்பே யார்ல்லாஹ் விபத்திலே மாட்டி சிக்கி மரணிக்கக்கூடிய அந்த கெட்ட ஒரு நிலையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே யாழ் கடும் நோயை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே யா முன்னை நினைக்காமல் செல்லக்கூடிய காலங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே யா லா உன் நினை உன்னுடைய நினைவிலே சதா அதிக்கர் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களை தந்தல்வாயாக யார் லாஹ் உன்னுடைய நினைவிலே எங்கள் நாவுகள் எல்லாம் நினையக்கூடிய அந்த நல்ல நசீபை எங்களுக்கு தந்தல்வாய் ரப்பே யா ல்லா ரஹ்மானே மஹ்ஷருடைய வேலையிலே நாங்கள் எல்லாம் எழுப்பப்படுவோமே ரப்பே யார் லாய ரஹ்மானே எல்லா நாளை மறுமை நாளிலே எல்லாம் தனக்குத்தானே ஓடிக்கொண்டிருப்பார்களே ரப்பே யார் யா அல்லாஹ் ரஹ்மானே அந்த அந்த நேரத்திலே யா நப்சி யா நப்சி என்று ஒவ்வொருவரும் தன்னுடைய நப்சுக்காக ஓடிக்கொண்டிருப்பார்களே ரப்பே யா அல்லா ரஹ்மானே அந்த நேரத்திலே யா அல்லா யாரையும் சாராமல் உன்னை மட்டும் சார்ந்திருக்கக்கூடிய பாக்கியது தருவாயாக ரப்பே யா அல்லா ரஹ்மானே இந்த மருமையுடைய நேரத்திலே உன்னுடைய அரிசனுடைய நிலை தந்து பாதுகாப்பாயாக ரப்பே யா அல்லா நல்ல முறையில் நல்ல நிலையில் எங்களை சேர்த்து விடுவாயாக ரப்பே இறுதியாக உயர்தரமான ஜன்னத்துல பெருதோசிலே யா அல்லா பெருமானா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அவர்கள் அவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியது தந்தல்வாய் ரப்பே யாரெல்லாம் ரஹ்மானே உயர்ந்த சோபனமான உன்னுடைய லிக்காவை எங்கள் அனைவருக்கும் எங்கள் அனைவருக்கும் தந்தல்வாய் ரப்பே யாரெல்லாய ரஹ்மானே எங்களை வாழ்நாள் முழுக்க ஹலால் ஹலாம் பேணி வாழக்கூடிய பாக்கியது தருவாயாக ரப்பே யாரெல்லாம் இந்த துவாவை பெருமானா சொல்லல்லாஹு அழகி வசல்ல அவர்களின் பொருட்டாலும் அவர்களின் உன்னது மிக சஹாபாக்களின் பொருட்டாலும் யாரெல்லாம் ஏற்ற ஒரு புரிவாய் ரப்பே ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா الآخرة حسنة وقنا عذاب النار صلى الله تعالى وسلم على خير خلقه ونور عرشه سيدنا محمد وآله وصحبه أجمعين أمين سبحان ربك رب العزة أما يصفون علي للمرسلين والحمد لله رب العالمين